வணக்கம். தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடகம் சார்பாக உலக ஆன்மீக அன்பர்களை இப்பொழுது சந்திப்பதில் அடியேன் பெருமை கொள்கிறோம். விருச்சிக ராசி அன்பர்களே, 1/5/2024 முதல் 11/5/2025 வரை குரு பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, எதிலும் துடிப்புடன் செயல்படும் விருச்சிக ராசி அன்பர்களே, இதுவரை சத்ருஸ்தானமான ஆறாம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது 1/5/2024 முதல் கலச்சித்திரஸ்தானமான ஏழாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். கலச்சித்திரஸ்தானத்தில் இருக்கிற குரு தான் நின்ற ராசியில் இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான ராசிஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான சகோதரஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கிறார். குருவின் பார்வை பலன்கள். குரு ஐந்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் சார்ந்த துறைகளில் பொறுப்புகளும் அதிகாரங்களும் மேம்படும். சேமிப்புகள் மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். சமூக பணிகளில் மேன்மை உண்டாகும். இணையம் தொடர்பான துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குரு ஏழாம் பார்வையாக ராசிஸ்தானத்தை பார்ப்பதால் மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு ஏற்படும். தோற்றப்பொழிவில் மாற்றம் உண்டாகும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால் மதிப்புகள் உயரும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். குரு ஒன்பதாம் பார்வையாக சகோதரஸ்தானத்தை பார்ப்பதால் எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு வித்தியாசமான வாய்ப்புகள் ஏற்படும். இளைய உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். நினைத்த பணிகளை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கையும் தைரியமும் மேம்படும். குரு நின்ற பலன். குரு கலஸ்தரஸ்தானத்தில் நிற்பதால் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். தோற்றப்பொலிவு மேம்படும். பேச்சுக்களில் கனிவு உண்டாகும். குழந்தைகளை பற்றிய புரிதல் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களின் வழியில் ஆதாயம் உண்டாகும். பெருந்தன்மையான செயல்பாடுகளின் மூலம் வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். குரு பகவானுடைய நட்சத்திர பாத சஞ்சார பலன்களை இப்பொழுது பார்ப்போம். குரு 1/5/2024 முதல் 11/6/2024 வரை கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். புதிய நபர்களிடம் தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். தொழில் சார்ந்த கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு தாமதமாக கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் நிச்சயம் ஏற்படும். குரு 12/6/2024 முதல் 18/8/2024 வரை மற்றும் 12/2/2025 முதல் 4/4/2025 வரை ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் சுபகாரியங்களின் மூலம் மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் புதிய தொடர்புகளின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். குரு 19/8/2024 முதல் 14/10/2024 வரை மற்றும் 5/4/2025 முதல் 11/5/2025 வரை மிருகஸ்ரீஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் மனதில் நினைத்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் வெளியாகும். வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள்.
கடன் சார்ந்த சில உதவிகளின் மூலம் மேன்மை ஏற்படும். குருவோட வக்கரகால சஞ்சார பலன்களை இப்பொழுது பார்ப்போம். குரு 15/10/2024 முதல் 11/2/2025 வரை வக்ர சஞ்சாரம். சரியா? சுபகாரிய செயல்களில் அலைச்சலும் தாமதமும் ஏற்படும். சில அனுபவங்களின் மூலம் மனதளவில் பக்குவங்கள் பிறக்கும். வியாபார ரீதியான பயணங்களால் சில விரயங்களுக்கு பின்பு மட்டுமே ஆதாயம் கிடைக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உங்களுக்கு அவசியம் தேவை. சூழ்நிலை அதற்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரியா? குரு பெயர்ச்சியால் உண்டாகும் பொதுவான பலன்கள் பெண்களுக்கு என்னன்னு பார்ப்போம். மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். திறமைக்குண்டான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பாக பிரிவினை தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் புதிய பொறுப்புகளும் உயர்வும் ஏற்படும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஆதரவு கிடைக்க பெறுவீர்கள். மாணவர்களுக்கான பயன்களை இப்பொழுது பார்ப்போம். மாணவர்கள் தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். கட்டுரைகள் மற்றும் இலக்கியம் சார்ந்த பிரிவுகளில் ஆர்வம் உண்டாகும். நண்பர்களின் ஒத்துழைப்பால் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். உயர்நிலை கல்வியில் புரிதலும் தெளிவும் ஏற்படும். உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகத்தில் சிறு சிறு அலைச்சல்கள் ஏற்பட்டு நீங்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட ஊதிய உயர்வுகள் சிலருக்கு சாதகமாக கலகலப்பான பேச்சுக்களின் மூலம் மட்டுமே கிடைக்கும். அலுவலகத்தில் நட்பு வட்டம் விரிவடையும். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் உண்டாகும். வெளியூர் சென்று வேலை செய்வதற்கான எண்ணங்கள் கைகூடி வரும். வியாபாரிகள் வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். வாகன பயணங்களில் மூலம் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். மறைமுக போட்டிகளால் எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் கிடைக்கும். தாமதமாக உண்டாகும் பொருட்களின் தேக்கம் உண்டாகும். லாபங்களில் குறைவு ஏற்படாது. வெளியாட்களின் ஆதரவு மனதிற்கு திருப்தியை கொடுக்கும். கலைஞர்களுக்கான பயன்களை இப்பொழுது பார்ப்போம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு தெளிவும் புத்துணர்ச்சியும் ஏற்படும். திறமைக்குண்டான மதிப்புகள் கிடைக்கும். மாறுபட்ட அணுகுமுறைகளின் மூலம் புதிய படைப்புகளையும் வெளிப்படுத்தி ஆதரவுகளை பெருக்கிக் கொள்வீர்கள். நுட்பமான சில கலை சார்ந்த விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். அரசியல்வாதிகளை பார்ப்போம். பேச்சுக்களின் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் உருவாக்கி கொள்வீர்கள். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீக்கும். கட்சி நிமித்தமான பயணங்களால் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சில எதிர்ப்புகளால் நினைத்த பணிகளில் தாமதம் உண்டாகும். கொஞ்சம் புரிதல் தேவை. ஸோ பொதுவான எல்லாருக்கும் நன்மைகளை பார்ப்போம். நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியில் முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகளும் சிந்தனைகளில் தெளிவும் ஒத்துழைப்பான சூழல்களும் தானாக உண்டாகும். கவனம், எது எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்ப்போம். இது எல்லாருக்குமே நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியில் தம்பதிகளுக்கிடையே மனம் விட்டு பேசுவது புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தும். தேவையற்ற விரயங்களை தவிர்க்கவும். வழிபாடு. ஸோ அனைவருக்குமான வழிபாடு. திங்கட்கிழமை தோறும் வில்வ இலையால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர தடைப்பட்ட சுபகாரியங்கள் யாவும் கைகூடும். அதாவது திங்கட்கிழமை தோறும் பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போய் வில்வ இலையால், பக்கத்தில் இருக்க பூக்கடையிலே கேட்டாலே கொடுப்பாங்க, வில்வ இலையால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்க, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு ரொம்ப நாளாக நின்றுக்கிட்டு இருக்கு சுபகாரியங்கள் யாவும் உடனே கைகூடும். சரியா? விருச்சிக ராசி அன்பர்களே, இவ்வளோ நேரம் சொன்னது உங்களுக்கு தான். ஸோ சதவீதம்னு பார்த்தா 100% உங்களுக்கு 70% உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஸோ ஆகையால் புதுமையான சில விஷயங்களில் ஆர்வமும் தேடலும் உருவாக்கி கொள்ளுங்க, வெற்றி பெறுவீங்க. ஸோ இதுவரையும் கூறப்பட்ட பலன்கள் யாவும் பொது பலன்கள் தான். ஸோ அவரவர்களுடைய தசாபுத்திக்கு ஏற்ப பலன்களில் மாற்றம் நிச்சயம் ஏற்படும். ஸோ ஆகையால் எதற்கும் கவலைப்படாதீங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கான guru peyarchi. ஸோ விருச்சிக ராசி அன்பர்களே, எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. திரும்பவும் சொல்கிறேன். ஸோ சூழ்நிலை அறிந்து செயல்படிங்க, வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.